அது ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். முரட்டு தூக்கத்துல இருக்கு, இருந்தாலும் தொட்டு பாப்பா. ஆத்தா ஆத்தா எந்திரி, பக்கத்துல சோறை போட்டுக்கிட்டு இப்படி உட்காந்து படுத்து கிடக்குறிய பகுமானமா? ஆத்தி பேயறிஞ்ச மாதிரி எந்திரிச்சு உட்காந்துருக்குது ஆளு.
தூக்கம் இல்ல.
முரட்டு தூக்கம். சோத்தை வேற பக்கத்துல வச்சுக்கிட்டு வாட்டர் can ஒரு வாட்டர் can நல்லா சாப்பிட பொறுக்க தூங்க, காசை காசுன்னு பார்க்காம பணத்தை பணம்னு பார்க்காம உனக்கு கச்சேரி வைக்க நீ அங்கிருந்து வீட்டுல இருந்து தூங்கிட்டு கிடக்குற. ஆரியலா வாரியலாவா? அப்ப இவ்வளவு நேரம் பாட்டு படிக்காம என்ன பண்ணிட்டு ரேடியோ செட்ல போட்டுட்டு இருந்தாங்களோ? சரி சரி, உங்க ஆடுனா ஆடுவியா? 5 வயசுல 5 வயசுல
ஆண்டி ஆண்டி அழுவுற.
ஆடாத ஆட்டம் இல்ல, 10 வயசுல பல்லாங்குழி ஆடையில.
டேய் நல்லா தானே பேசிக்கிறீங்க, ஏன்டி அழுவுற?
இது யாரு தெரியுமா?
அது யாரு?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்கா நக்குமாவா?
ஆமாடா.
உனக்கு அப்ப மொத்தம் எத்தனை அக்கா தங்கச்சி?
மொத்தம் 7 பேரு.
7. அனைவருக்கும் இருக்க வேண்டிய உரித்தாக்கி கொண்டு நிகழ்ச்சியில தரக்கூடிய விதமான நகைச்சுவை நிகழ்ச்சி வழங்கு, நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வழங்கு இன்றைய தினமதில் உதய இசை நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜய் டிவி கலக்க போவது யாரு புகழ் நண்டு நண்டு பாலா அவர்கள் தரக்கூடிய நீங்களும் நாங்களும் வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய விதமான நகைச்சுவை நிகழ்ச்சியாக இதோ.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன்.
ஆமா ஆமா ஆமா.
சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சித்திரம் போல் நான் சிரிப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அடுபண்டுகளா சித்திரம் போலா சீரிப்பேன். அடுபண்டுகளா சித்திரம் போலா சீரிப்பேன்.
போடு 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 போடு. நல்லா ஜோரா கைதடி கைதடி கைதடி. ஆகா ஆகா.
மச்சான்
ஏ மச்சான்.
மச்சான் வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மச்சான் வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மச்சான் வர பூ இல்ல. எங்க கோச்சிக்கிட்டு போறியா மச்சான்? பாட்டு பாட்டு. என்ன மச்சான கூப்பிட்டோன்னு கோச்சிக்கிட்டு ஓடுறாரு. எங்க கிளம்பிட்டாரு? சூச்சு வந்துருச்சு போல. சீக்கிரமா பாஸ் பண்ணிட்டு வாங்க மச்சான். போய் ஒரு ஓரமா ஒன்றாரு. மச்சான் வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மச்சான் வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மச்சான் வர பூ இல்ல. அடிபண்டுகளா மல்லிய பூ வாட்டிருச்சே. அடிபண்டுகளா மல்லிய பூ வாட்டிருச்சே.
போடு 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 போடியா போடியா அப்படி போடியா.
நல்லா தூங்குவேன்.
ஆமோ, அது ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். முரட்டு தூக்கத்துல இருக்கு, இருந்தாலும் தொட்டு பாப்பா. ஆத்தா ஆத்தா எந்திரி, பக்கத்துல சோறை போட்டுக்கிட்டு இப்படி உட்காந்து படுத்து கிடக்குறிய பகுமானமா? ஆத்தி பேயறிஞ்ச மாதிரி எந்திரிச்சு உட்காந்து இருக்குது ஆளு.
தூக்கம் இல்ல.
முரட்டு தூக்கம். சோத்தை வேற பக்கத்துல வச்சுக்கிட்டு வாட்டர் can ஒரு வாட்டர் can நல்லா சாப்பிட பொறுக்க தூங்க, காசை காசுன்னு பார்க்காம பணத்தை பணம்னு பார்க்காம உனக்கு கச்சேரி வைக்க நீ அங்கிருந்து வீட்டுல இருந்து தூங்கிட்டு கிடக்குற. ஆரியலா வாரியலாவா? அப்ப இவ்வளவு நேரம் பாட்டு படிக்காம என்ன பண்ணிட்டு ரேடியோ செட்டில் போட்டுட்டு இருந்தாங்களோ? சரி சரி, உங்க ஆடுனா ஆடுவியா? இல்லையா? ஆத்தாடி மண்டை என்ன நாரதர் கொண்ட மாதிரி. அடாடாடாடாடா, நல்லா இருக்கியா? என்ன குருகுருன்னு பாக்குற? எங்க ஐயா? அங்க ஐயா அங்க எந்த ஐயாவா? இது உன்கிட்ட தான் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும். நல்லா இருக்கிறியா நீ? எங்க ஐயா? அங்க ஐயா ஐயா கேட்டாலும் மறுபடியும் விழுந்து தூக்குது ஐயா. ஆத்தா அந்த அளவுக்கு ஐயா போட்டு குத்து குத்துன்னு குத்துறாரு போல் இருக்கு.
ஏய், என்ன அப்படின்னா பிச்சு விட வச்சு.
இந்த ஐயா இந்த இந்த அஞ்சாறு மாமா உட்காந்துருக்காரு. மாமா ஐயா என்ன ஒய்யா ஒப்பா போடுற?
அது யாரு? அது அவர் யார்?
இவர் யார் தெரியுமா?
அது
இவர் தாண்டா என்ன. ஏன் அது மேல விழுகாத, எந்திரி ஐயா எந்திரி. சோடியா உனக்கு சின்னம்மாவா? சின்னம்மா மேல பாடம் மல்லாக்க அப்படி போய் விழுகுற? அடி ஆத்தாடி ஆத்தா. இவர் யாரு? எந்திரி, அது திட்டுது வார இங்க.
அவர் யாரு? அவரு
இவர் தாண்டா என்னைய 4 வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
4 வருஷமாவா?
ஆமா, எனக்காக அந்த கடலை கொள்ளைய எழுதி வச்சாரு.
இப்ப இப்ப சரி.
இப்ப காலை பொளந்துட்டு படுத்து கிடக்குறாரு.
ஐயா ஐயா.
என்னடா வித்தியாசமா பார்வையா இருக்குது. மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன்.
சரி.
இந்த மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்ல,
மாமாவுக்கு என்ன ஆச்சு?
மாமாவுக்கு மாடு மிதிச்சிருச்சு,
அச்சோ, எதடி?
மண்டையில மிதிச்சு புடிச்சிரா.
ஐயோ,
மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மாமா வருவாருன்னு மல்லிய பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்ல. அடிபண்டுகளா மல்லிய பூ வாட்டிருச்சே, அடிபண்டுகளா மல்லிய பூ வாட்டிருச்சே. போடு போடு போடு.
போடு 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 போடு.
ஆமோ இல்ல அப்படி உட்காந்து கைதா. ஐயா நாங்க 5 வயசுல 5 வயசுல
ஆண்டி அழுவுற?
ஆடாத ஆட்டம் உள்ள 10 வயசுல பல்லாங்குழி ஆடையில.
டேய், நல்லா தானே பேசிக்கிறீங்க, ஏன்டி அழுவுற?
இது யாரு தெரியுமா?
அது யாரு?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்கா நக்குமாவா?
ஆமாடா,
உனக்கு அப்ப மொத்தம் எத்தனை அக்கா தங்கச்சி?
மொத்தம் 7 பேரு.
7 பேரா?
இதுதான் மூத்த அக்கா நக்குமா. சின்ன அக்கா சிம்பரன் இப்பதான் தூங்கி எதிர்த்து இந்த பாரு தலையை போட்டு சீவிக்கிட்டு இருக்குவாரு, அடிச்சு இறக்கிட்டு இருக்குவாரு.
சரி.
நல்லா இருக்கியாத்தா? எங்க நம்ம ஐயா எங்க?
போயிருக்கிறார் சிங்கப்பூர்.
சிங்கப்பூரா? எந்த ஊர் சிங்கப்பூருக்கா? வெளிநாட்டு வேலை பார்க்குறாரோ? செத்து போயிட்டாரா? என்ன செத்து போயிட்டாருன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ற? என்ன வாய்ப்புல ஒரே லிப்டிக்கா இருக்கு உனக்கு? வித்தலையா? ஐயோ வித்தலை ஓடுதுடா, வித்தலை.
வித்தலை இல்ல வெத்தலை.
அதான் வெத்தலை ஓடுது.
வெத்தலை வெத்தலை போடக்கூடாது.
ஐயோ யாரு முதல்ல சிரிக்காதீங்க, நல்லா இருப்பிய. சிரிப்பை முதல்ல நிப்பாட்டுங்க. உங்கள்ட்ட எல்லாம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வச்சுக்கிறேன். வெத்தலை எல்லாம் போடாதீங்க, புத்துநோய் வருமா.
புத்துநோய் போடும்.
நாளையில இருந்து கூலிப்பு ஆன்சி ஏதாவது வாங்கி போடுங்க, அது உடம்புக்கு நல்லது. அதை எல்லாரும் நல்லா வாங்கி சாப்பிடுங்க அப்படிங்கிறத சொல்லி.
கெடுத்து விட்டு போயிருவாங்க.
இதை வாரி எப்படி உக்காந்துருக்குன்னு. ஆத்தா எங்கே போவ? என்ன அந்த வெத்தலையை கொஞ்சம் கொடு பாப்பேன், எனக்கு தரமாட்டேன். 4 நாள் வெத்தலைக்கு நான் பிரயோஜனப்பட மாட்டேன். அடாடா அருமையாக உட்காந்துருக்கேன், மண்டையெல்லாம் வெள்ளையடிச்சு போச்சு. அக்கா வருமுன்னு ஆசையோட காத்து இருந்து. ஏ போட்டாக்கு போஸ் கொடுக்குறாங்க வேற ரெண்டு பேரும். இந்த அக்கா வருமுன்னு ஆசையோட காத்து இருந்து அக்கா வரவும் இல்ல.
சரி, அக்காவுக்கு என்ன ஆச்சு?
அக்காவை ஐயா தூக்கி போட்டு மிதிச்சு விட்டாரா. ஏ தபேலாக்காரர் எங்க போயிட்டு வர்றாங்க யாரு? அந்த ஆளு தான் தபேலா வாசிக்கிறவன். மண்டையை பாத்தீங்களா எப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போடுறாரு. ஸ்பீக்கர் பின்னாடி நிக்காத, இங்க வா. எப்படி அடா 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 லைட் ஹவுஸ் போட்ட மாதிரி ஆள் அழகா இருக்குது. வேலை வெட்டிக்கலாம் போறியா தண்ணிக்கு? வேலை வெட்டிக்கலாம் போறியா? ஒன்றும் போறதில்ல. வீட்டு வேலை பாக்குறது. வீட்டு வேலையெல்லாம் நல்லா பாக்குறது. நல்லா ஜோரா கை தட்டுங்க தாத்தா. வீட்டு வேலையெல்லாம் அருமையா பாக்குதான். எப்படி கை கொடுத்து கை தட்டு வாங்கி கொடுத்தேன். ஒரு 100 ரூபா கொடு. சுத்தமா தராது போல இருக்கு. Out of border.
சாகுல
மாமா வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். மாமா வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்ல. ஆடு பொண்டுகளா மல்லிகை பூ வாட்டிருச்சே. ஆடு பொண்டுகளா மல்லிகை பூ வாட்டிருச்சே.
போடு போடு போடு.
ஆமோ எல்லாம் தூங்குதே.
ஆமா போடியா போடியா அப்படி போடியா.
எதிரியா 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 எதிரியா. எதுக்குத்தான் நீங்க வந்து நல்லா அன்னதானம் நல்லா ஸ்பெஷலா எதுவும் போட்டாங்களோ?
பொங்கல் புளியோதரை குண்டக்கடலை.
போட்ட போடுக்கு எல்லாம் விழுந்தடிச்சு தூங்கத்தான் செய்வீங்க. இங்க வாரு, இவரை பாரு, வேர்த்து விறுவிறுத்து எந்திரிக்கிறார் ஆளு. இவர் யார் தெரியுமா?
அவர் யாரு? அது
இவர் தான் மைனர் குஞ்சு. ஏரியால நம்பர் 1.
ஏரியால மைனரா?
அவர் தான் உள்ளதுல என்னை 7 வருஷம் வச்சு பாதுகாத்தார்.
7 வருஷமாவா?
ஆமா.